ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். சத்தான பொருள் தான் இது. வந்து ஃபுல்லாக வேர்க்கடலை வச்சு செய்கிறது தான் இது. வீட்டில் ஃபுல்லாக குழந்தைங்க ஃபுல்லாக அந்த 2 மாதம் வீட்டில் இருக்கிறாங்க. ஏதாவது செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லது. வேர்க்கடலையை வச்சு இனிப்பு போடுறதுனால குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதனால் வேர்க்கடலை வச்சு வெல்லம் எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதே அளவு வெல்லம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த வேர்க்கடலை வந்து நாங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலை தான். ஏன்னா லேசாக மட்டும் ஹீட்டானால் போதும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு, நீங்கள் நல்லா பச்சை வேர்க்கடலைனா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு நல்லா ஒரு தட்டில் போட்டு நல்லா தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டு விளச்சி எடுத்து வச்சுக்கலாம் சுத்தமாக. இப்போ இந்த வெல்லத்தை வந்து தட்டி தண்ணியில் போட்டு கரைச்சி லைட்டாக ஒரு கொதிக்க வச்சு வடிகட்டிட்டோம்னா மண் எதனாலும் உள்ளே இருக்கும், அது வெளியில் அந்த ஜல்லடையிலே நின்றுக்கிடும். இப்போ அதை வடிகட்டியாச்சு. அதை எடுத்து திரும்பியும் ஒரு அந்த பாத்திரத்தில் நல்லா கழுவிட்டு அப்படியே வச்சு வெல்லத்தை ஊற்றி நல்லா கரையட்டணும். கொதிக்க வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க, ரொம்பவும் ஆனில் வைக்க வேண்டாம். வச்சுட்டு நம்ம இந்த வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கிறத வந்து மிக்சியில் போட்டு திருகிட்டு வந்துடலாம். லைட்டாக ரொம்ப நொறு நொறுன்னு இல்லாமல் ரொம்பையும் வழுவழுன்னு இல்லாமல் நிதானமாக விட்டு போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த வெல்லம் கொதிச்சிட்டு இருக்கிறப்ப லைட்டாக உப்பு போட்டோம்னா இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக தெரியும். லைட்டாக ஒரு உப்பு ஒரு சிட்டிகை போட்டு வச்சாச்சு. உப்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அது கொதிக்க முன்னாடி இன்னொரு தட்டில் ஒரு தட்டில் நல்லா நெய்யை ஊற்றி நல்லா தடவி வச்சுக்கிடலாம். தடவி வச்சு அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நெய் இருந்தாலும் தடவிக்கலாம். நான் வந்து நெய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் எண்ணெய் கூட தடவிக்கிடலாம். வச்சாச்சு. இப்போ வெல்லம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதை லைட்டாக ஒரு தண்ணியில் துணுண்டு போட்டோம்னா நல்லா அந்த வெல்லம் கரைஞ்சிருச்சுன்னா அது செட் ஆகாது. அதனால் கொஞ்சமாக உருண்டு வர அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலையும் நல்லா போட்டு கிளறி கிளறி லைட்டாக ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றி நல்லா கிளறி இப்போ ஆற முன்னாடியே அந்த தட்டில் ஊற்றிடணும். இல்லைன்னா அப்படியே இறுகிரும். நல்லா தட்டில் ஊற்றி ஒன்று போல் சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம சப்பாத்தி கட்டை வந்து தேய்க்கிறதுல நல்லா நெய்யோ எண்ணெயோ தடவி ஒன்று போல் தேய்ச்சி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கத்தியிலே வச்சு தடவி வச்சாச்சு. கத்தியிலே நெய்யை தடவிட்டு இப்படி ஒன்று போல் தடவி வச்சுட்டேன். தடவி வச்சு லைட்டாக ஆறினவுடனே இப்படி நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் போட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டோம்னா அது நல்லா தனித்தனியாக வந்துடும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை தட்டிலையும் எடுத்து எடுத்து வச்சாச்சு. சிப் சிப்பாக எடுத்து வச்சாச்சு. இத்தோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.